Hi everyone. Mannar நீதிமன்றத்திற்கு முன்னிலையில் இரட்டை கொலை சம்பவங்கள் இடம்பெற்றதின் அதிர்ச்சியூட்டும் பின்னணி. திரைப்படங்களை ஒத்ததான மிக பெரும் பழி தீர்ப்பாகவே இந்த கொலை சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. இந்த கொலை சம்பவங்கள் தொடர் கதையாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து இடம்பெற்று வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இரண்டு கொலை சம்பவங்கள் இடம்பெற்றதில் இருந்து இவ்வருடம் ஜனவரி பதினாறாம் திகதி இரட்டை கொலை சம்பவங்கள் இடம்பெறும் வரைக்கும் ஏழு கொலை சம்பவங்கள் தொடர் கதையாக இடம்பெற்றுள்ளது. மாட்டு வண்டி சவாரியிலே ஏற்பட்ட பிரச்சினையே இந்த கொலை சம்பவங்களுக்கு காரணமாக அடித்தளமாக அமைந்துள்ளது. பிரதானமான சந்தேக நபர் வெளிநாட்டில் வசித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூன் மாதம் மன்னார் பிரதேசத்திலே இரண்டு கொலை சம்பவங்கள் பதிவாகின்றது. அந்த கொலை சம்பவங்களின் பின்னணியாக மாட்டு வண்டி சவாரியில் ஏற்பட்ட பிரச்சினை இந்த கொலை சம்பவங்களுக்கு வித்திடுகின்றது. மாட்டு வண்டி சவாரி காரணமாக இரண்டு குழுக்களுக்கு இடையில் பிரச்சினை ஏற்படுகின்றது. இந்த இரண்டு குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட பிரச்சினை இரண்டு ஊர்களுக்கு இடையிலான பிரச்சினையாக மாறுகின்றது. இவ்வாறு இரண்டு ஊர்களுக்கும் இடையில் முரண்பாடுகள் தோன்றிய நிலையில் அதில் பிரதானமாக இரண்டு குழுக்கள் தொடர்பு படுகின்றது. இந்த இரண்டு குழுக்களுக்கும் இடையில் தொடர்ச்சியான முரண்பாடுகள் காணப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூன் மாதம் இரண்டு பேர் கொலை செய்யப்படுகின்றனர். இந்த இரட்டை கொலை சம்பவங்களை மாட்டு வண்டி சவாரியை வித்திடுகின்றது. இந்த முரண்பாடு திரைப்படங்களில் ஏற்படுவதை போன்று மிக பெரும் பழி தீர்ப்பாகவே அமைகின்றது. நீண்ட காலமாக காத்திருந்து பழி தீர்ப்பதற்கான செயற்பாடுகளாகவே இந்த கொலை சம்பவங்கள் பதிவாகின்றது. அதன் பின்னர் இந்த பிரச்சினைகளுடன் தொடர்பு பட்ட ஒருவர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வாகனத்தினால் மோதி கொலை செய்யப்படுகின்றார். விபத்தை போன்று சித்தரிக்கப்பட்ட ஒரு கொலை சம்பவமாக இந்த கொலை சம்பவமும் பதிவாகின்றது. இவ்வாறு மூன்றாவது கொலை சம்பவம் பதிவாகின்றது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மீண்டும் இருவர் கொலை செய்யப்படுகின்றனர். அதே கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்ட அந்த இரண்டு குழுக்களைச் சேர்ந்த இருவரே கொலை செய்யப்படுகின்றனர். இவ்வாறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடன் ஐந்து பேர் கொலை செய்யப்பட்ட சம்பவமாக இந்த மாட்டு வண்டி கொலை சம்பவம் காணப்படுகின்றது. அதன் பின்னர் ஒரு வருட காத்திருப்பின் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினாறாம் தேதி முதலாவது நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நடந்த கொலை சம்பவங்களின் விசாரணை மன்னார் நீதிமன்றத்திலே நடைபெறுகின்றது. இந்த மன்னார் நீதிமன்றத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இரண்டு பேரை கொலை செய்தவர்களாக சந்தேகிக்கப்படும் இருவரும் மன்னார் நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வருகின்றனர். இவ்வாறு விசாரணைக்கு வருகை தந்த நான்கு பேரே மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னிலையில் வைத்து சுடப்படுகின்றனர். அவர்களில் இருவர் உயிரிழந்ததுடன் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவ்வாறு ஜனவரி பதினாறாம் திகதியுடன் இந்த தொடர் கொலை சம்பவங்களின் ஏழாவது கொலை சம்பவமாகவே இந்த இரட்டை கொலை சம்பவங்களும் பதிவாகின்றது. இது மிக பெரும் பழி தீர்ப்பான செயற்பாடாக, தொடர் கதையாக, திரைப்படங்களை ஒத்ததாக பழி தீர்க்கும் செயற்பாடாகவே அமைந்திருந்தது. அதே போன்று இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்ட மூவர் தற்பொழுது கைதும் செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் இராணுவ சிப்பாய் உட்பட மூவரே கைது செய்யப்பட்டுள்ளனர். என்றாலும் இந்த கொலை சம்பவங்களின் பிரதான சூத்திரதாரி என கூறப்படும் நபர் வெளிநாட்டிலே இருப்பதாக கூறப்படுகின்றது. வெளிநாட்டிலிருந்து இந்த சம்பவங்களை இவர் திட்டமிட்டு இந்த கொலை சம்பவத்தை நடாத்தியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நபருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை பெறப்பட்டு இவரை கைது செய்வதற்காக நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் போலீஸ் பேச்சாளர் கூறியிருந்தார். இலங்கையை உலுக்கிய மிக பெரும் கொலை சம்பவமாக, தொடர் கதையாகவே இது காணப்படுகின்றது. இதற்கு முன்னரும் பட்டம் விடுவதிலே ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக இலங்கையில் தொடர் கதையாக தொடர் கொலை சம்பவங்கள் இடம்பெற்றது. அதே போன்ற மாட்டு வண்டி சவாரியில் ஏற்பட்ட பிரச்சினை ஏழு உயிர்களை பழி வாங்கியுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.